தமிழக மக்கள் அனைவருக்குமே வணக்கம். ஆதார் அட்டை வைத்துள்ள அனைவருக்குமே இன்று புதிய ஒரு சூப்பரான அப்டேட்டை UIDAI வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படின்ற முழு விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. முடிஞ்சளவு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆதார் அட்டை சேவைகளை மேலும் வசதியாக மாற்றும் வகையில் UIDAI நிறுவனம் தொடர்ந்து புதிய சேவைகளை அறிமுகப்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் மக்களுக்கு வந்து நிவாரணம் அளிக்கும் வகையில் இப்போ ஒரு புதிய சூப்பரான அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. அந்த வகையில் முன்னதாக எல்லாருமே வந்து ஆதாரில் ஏதாச்சும் திருத்தங்கள் எந்த ஒரு அப்டேட் பண்ணணும் அப்படின்னாலும் ஆதார் மையத்திற்கு செல்ல வேண்டியதாக இருந்தது. ஆனால் இப்போ இருந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஜனவரி 28ஆம் தேதி முதல் மொபைல் மூலமாகவே விவரங்களை ஆன்லைனில் திருத்தும் வசதியை வழங்கியிருக்காங்க. அதாவது நீங்கள் முகவரி மாற்றம், மொபைல் எண், பிறந்த தேதி, மின்னஞ்சல்னு சொல்லக்கூடிய இமெயில் போன்ற எந்த ஒரு விவரத்தை மாற்றணும் அப்படின்னாலுமே இனிமேல் ஒரு ஆப் மூலமாக ஈஸியாக மாற்றிக்கலாம். இது சாத்தியம் அப்படின்றத இப்போ கட்டாயமாக்கியிருக்காங்க. இது ஜனவரி 28ஆம் தேதி முதல் வந்து அமலுக்கும் வந்துருச்சு.
ஆனால் இந்த அப்டேட்ஸ்லாம் வந்துட்டு ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஆப்லேயே இருக்கே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் இந்த ஜனவரி 28ஆம் தேதி முதல் சில மாற்றங்களை கொண்டு வந்து ஒரு புதிய ஆதார் செயலியாக இப்போ அறிமுகம் செஞ்சுருக்காங்க.
முன்னதாகவே வெளியிடப்பட்ட இந்த ஆதார் செயலியில் இப்போ முழுமையாக அனைத்துமே கூடுதல் அம்சங்களுடன் இந்த மாதம் 28ஆம் தேதி முதல் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. இந்த செயலிக்கு ஒரு முக்கிய புதுப்பிப்பும் வழங்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த செயலி மூலமாக நீங்கள் மொபைல் எண்ணை எங்கே வேணாலும் எப்போது வேண்டும்னாலும் மாற்றிக்கொள்ளலாம் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஆதார் புதுப்பிப்பு தொடர்பான சேவை விருப்பங்கள் விரிவுபடுத்தப்பட்டு வருவதாகவும் இனிமேல் மொபைல் எண்ணை புதுப்பிப்பது எளிதாக இருக்கும் என்றும் தெளிவுபடுத்தி இருக்காங்க UIDAI. So இதனால் நீங்கள் ஆதாருடன் இணைக்கப்பட்ட மொபைல் நம்பரை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஆதார் மையத்தை சுற்றி அலைய தேவையில்லை அப்படின்னும் ஈஸியாக வீட்டில் இருந்தே இன்னைக்கு முதல் நீங்கள் மொபைல் நம்பரையும் எங்கே இருந்தனாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆதார் ஆப் பார்த்தீங்கன்னா உங்களோட ஆண்ட்ராய்டு வெர்ஷனுக்கு கூகுள் ப்ளே ஸ்டோரில் வந்து கண்டிப்பாக நீங்கள் பதிவிறக்கம் செஞ்சுக்க முடியும். ஆதார் அப்படின்ற நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னா முதலாவே அந்த UIDAIயோட அந்த ஆதார் ஆப் வரும். அதை இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் என்ன மாற்றங்கள் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ கட்டாயமாக செஞ்சுக்க முடியும். ஸோ இதை தான் வந்துட்டு இப்போ UIDAI வந்து இப்போ புதிய ஒரு சூப்பரான அப்டேட்டாக கொண்டு வந்திருக்காங்க. இதனால் நம்ம இ சேவை மையம் போகணுன்ற அவசியமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. மேலும் இது போல் அரசாங்கம் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.